Welcome to Sanjuma's vlog. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் அண்ணா வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு போயிருந்தோம். அப்போது வந்திருந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு மெமரிஸ் எல்லாம் வீடியோவாக ஷூட் பண்ணலான்னு சொல்லி ஷூட் பண்ணியிருந்தேன். அதையே உங்களுக்கு ஒரு சின்ன விலாகாகவும் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதோட சஞ்சுமாஸ் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பொதுவாகவே இப்போத்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் முன்ன மாதிரி நம்ம ஜென்ரேஷன் நம்மெல்லாம் சின்ன வயசில் இருந்த மாதிரி எல்லாம் வந்து சொந்தங்கள் வீட்டுகளுக்கெல்லாம் நம்ம தனியாக டைம் ஒதுக்கி போகிறதே இல்லை. அதனால் மோஸ்ட்லி இது மாதிரி ஃபங்க்ஷன்னு வரும்போது மிஸ் பண்ணாமல் போய் அவங்களோடவெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மெமரிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதே போல் நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷனால் நம்ம குழந்தைகளுக்கும் அதையெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் நல்லபடியாக இருக்கும். அதுக்காகத்தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவே நான் எடுத்துகிட்டு வந்தேன். என்னை விட பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பெரியவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க எல்லாம் பேசிக்கிட்டதே பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றதே பார்த்தா எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படிங்கிறக்காகத்தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கும் உடனே அதுதான் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆமாம், கண்டிப்பாக நம்மளும் எந்த ஒரு ஃபங்க்ஷனையும் முடிஞ்ச வரைக்கும் மிஸ் பண்ணாமல் போய் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கூடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வரணும் அப்படின்ட்டு. அதே போல் பார்த்திங்கன்னா இனி வர்ற ஜென்ரேஷன், அதாவது நம்ம குழந்தைகள்லாம் இந்த அளவுக்கு வந்து டைம் ஒதுக்கி விசேஷங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பார்க்க முடியுமா என்னங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அதையெல்லாம் அவங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்களையும் இது மாதிரி எல்லாத்தையும் ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்கணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உறவுகளோடவாகட்டும் எல்லாத்துக்கூடையும் ஒரு நல்ல ஒரு பழக்கங்களை பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லித்தர வேண்டிய கட்டாயத்தில் இப்போ இருக்கோம். ஏன்னா எல்லாமே பிஸி ஷெட்யூலில் இருக்காங்க. படிக்கிறதாகட்டும், வேலைக்கு போகிறதாகட்டும், இல்லை பிஸ்னஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துக்கிட்டே வந்துகிட்ருக்கோம். ஆனால் வந்து அது எதிர்காலத்துக்கு நல்லதாக என்னங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லா குழந்தைகிட்டையாகட்டும் எல்லாத்துக்கிட்டேயும் சொல்கிறதே அதுதான். எல்லாம் எந்த ரிலேட்டிவ்ஸை பார்த்தாலும் நல்லா வாய் நிறைய பேசணும். வந்தவங்களெல்லாம் நல்லா ஒரு வார்ம் welcome, எல்லாம் எப்படி இருக்கீங்க என்னங்கிறதெல்லாம் கேட்கணும், உபசரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லித்தர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து இனி வர்ற ஜென்ரேஷனையும் நம்மளை மாதிரியே முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு பாண்டிங்கில் கொண்டு வரலாம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.